அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sheikh dreams world. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் சாதமும் அதுக்கு தகுந்த மாதிரி மட்டன் குழம்பும் தான். இப்போ தான் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். தேங்காய் பால் சோறாக்க போகிறேன் இன்றைக்கி வந்து. அதுக்காக நான் வந்து ஒரு ஆளாக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ஒரு 20 நிமிஷம் வந்து இந்த அரிசியை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி வந்து ஊற வச்சாச்சு. இது வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். தேங்காய் பால் சோறுக்கு வந்து ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை எல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஒரு ஆளாக்குக்கு வந்து நான் ஒரு ஆளாக்கு அரிசி போட்டேன். இதில் வந்து 2 ஆளாக்கு அளவுக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் சோறு, அப்புறம் மட்டன் குழம்பு, அப்புறம் நேற்று உள்ள சாம்பார் இருந்துச்சு, அதுவும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நான் பண்ணுற மெத்தட்லேயே பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் உடச்சி வச்சுட்டேன். நான் வந்து அரை முடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்துக்குவேன். இல்லை எனக்கு கம்மியாகவே போதும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அளவுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதை அரைக்கிறதுக்கு முன்னாடி கறி குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை அந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டுருவேன் நான் எப்பவுமே. ஊற போட்டோம் அப்படின்னா இது தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு பால் வந்து புழிஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து இப்படி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததை வந்து ரொம்ப புளியாமல் லைட் லைட்டாக புழிஞ்சிட்டு அதை திருப்பி போட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி திருப்பி அடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரெண்டு ரொம்ப அழுத்தம் கொடுக்காமல் புழிஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள கொஞ்சம் தேங்காய் எதுவுமே இருக்கும். இது ரெண்டாவதாக பால் எடுத்தது. இதையும் வந்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் பாலும் எடுத்தாச்சு. அடுத்ததாக கறி குழம்புக்கு வந்து அரிசி ஊறுற அளவுக்கு இதை அப்படியே உரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதுக்குள்ளேயும் கறி குழம்பு ரெடி பண்ணிடலாம். கறியை வந்து நல்லா 3-4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
கறியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்தாச்சு. கறி குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, அப்புறம் மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி சூடானோடனே எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம பட்டை, கிராம்பு தூள் எல்லாத்தையும் வந்து நான் அடித்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அது பொரிஞ்ச உடனே 2 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், வெங்காயம் வந்து கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை. ஓரளவு தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இது நல்லா செவக்கிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கழுவி வச்ச கறியை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதுலேயே இப்போ வந்து தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து இதில் நான் சேர்த்துருவேன். உப்பை போட்டு நல்லா இஞ்சி பூண்டோடு நல்லா வந்து 2 பெரட்டு பெரட்டி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ கறியை வந்து பெரட்டி விட்டதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுறலாம். குக்கர் மூடி போட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து நல்ல ஸ்மெல் வரும் கறி குழம்பு. இப்போ கறி வந்து அந்த அடுப்பில் வெந்துட்டுருக்கு. இந்த அடுப்பில் வந்து பெரிய குக்கரை வச்சு காஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து அரிசியும் நல்லா ஊறிட்டு தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி பண்ணிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், அந்த இஞ்சி பூண்டுலேயே நல்லா கொஞ்சமாக கறி வந்து வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நான் எடுத்துருக்கிறது குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், அப்புறம் வந்து கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், அப்புறம் மிளகாத்தூள் வந்து உங்கள் தேவைக்கு வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து தட்டிட்டு 2 பெரட்டு பெரட்டிக்கலாம். இப்போ பெரட்டி விட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வச்சிங்கன்னா கறியோட அந்த மசாலா வந்து பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் பால் சாதம் ஆக்கிறதுக்கு பெரிய குக்கர் நல்லாவே காஞ்சிருச்சு. இதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கறியோட மசாலா வந்து நல்லா பிடிச்சிருக்கும். ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன்.
நல்லா கலக்கி விட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்று போல் எடுத்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 6 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மூடி போட்டு வச்சாச்சு. இப்போ 6 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குக்கரில் நல்லா எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து பட்டை கிராம்பு எல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த தூளை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் பல்லாரி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பல்லாரி அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க நீள் வாக்கில், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து வெங்காயம் வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்க இந்த டைமில் வந்து அரிசியை நல்லா கழுவி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் செவந்து வெந்ததுக்கப்புறம் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். தக்காளி ஓரளவு வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பச்சை ஸ்மெல் போட்டோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போயே பரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பால், ஒரு ஆளாக்கு அரிசி போட்டேன், 2 ஆளாக்கு தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ஊற்றியாச்சு. அரிசியை வந்து நம்ம கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசியை நல்லா போட்டாச்சு. நான் ஏன் கொதிக்க விடலைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேங்காய் பால் வந்து அளந்து தான் வச்சுருக்கோம். அப்போ கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா அளவு தண்ணி கம்மியாகி அரிசி ஒழுங்காக வேகாது. அதனால் நான் இப்போயே வந்து அரிசி சேர்த்துட்டு மல்லி இலையை வந்து மேலாப்பில் தூவி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு கரெக்டாக 4 விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ அப்படியே 2 பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு கரெக்டாக 4 விசில். இப்போ கறி குழம்புக்கு வந்து நான் தேங்காய் பால் வந்து எடுக்கணும். அதுக்கு தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காய் கூட 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கறி வந்து வாசமாக இருக்கும் கறி குழம்பு, அதனால் சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா அரைச்சி பால் எடுத்து புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பாலுக்கு குழம்புக்கும் புழிஞ்சு வச்சுட்டேன். ஒரு சோறு வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம்.
சாப்பாடு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு, உதிரி உதிரியாக தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி. இப்போ குழம்புமே விசில் எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். கரெக்டாக 5 விசில் தான் நான் விட்டு எடுத்தேன். உருளைக்கிழங்கு தேங்காய் பால்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு விசில் விட்டுக்கலாம். மல்லி இலையை எப்போவுமே நான் இந்த டைமில் தான் சேர்ப்பேன், நல்ல மணமாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு பரட்டு பரட்டிட்டு இதை வந்து ஒரு 2 விசில் அளவுக்கு விட்டுடலாம். இப்போ வந்து சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அந்த தேங்காய் பால் சோறுக்கும் நம்ம மட்டன் குழம்பாவும் சரி கிரேவியாகவும் சரி நம்ம வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு ஆக்கிறதுக்கு இது ரொம்ப சுலபமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Bye friend.